பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது அருமையான வேளையை, இந்த இலவச நற்செய்தி வேளையை ஆண்டவரே முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து கொண்டு வழிநடத்துவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, சகல சத்தியத்தையும் எங்களுக்கு கற்றுத்தரும் உமது திருவுளத்தை நோக்கி பார்க்கிறேன். அப்பா, உமது கிருபையும் இரக்கமும் என்றென்றும் எங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். அந்த ஆசீர்வாத மகிழ்ச்சிக்குள்ளே நாம் கடந்து செல்லும்படிக்காக தூய ஆவியானவர் இன்றைக்கு வழிநடத்துகின்ற இறைவார்த்தை பகுதியிலே நாம் மகிழ்ச்சி அடைவோம். யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி மூணாவது இறைவார்த்தை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன், ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. வேறு தம் சொந்த பெயரால் வருவாரேயானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் யோவானின் நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், தந்தையின் பெயராலே இயேசு கிறிஸ்து வந்தால் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி என்று சொன்னால் வேறொரு பெயராலே அவர் வந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை மகிழ்ச்சிப்படுத்துகின்றார். அதனாலே தான் இந்த இறைவார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தந்தையின் பெயராலே வந்த பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்களாய் இருப்போம் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலும் தந்தையின் பெயரால் வருகிறேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். அதனாலே தான் ஆண்டவர் இதை குறித்து சற்று தெளிவாக நமக்கு கற்றுத்தருகின்றார். அப்பொழுது வேறொரு பெயரினாலே நமக்கு அவர் வெளிப்படுகிறார் என்பதை குறித்து நமக்கு சற்று புரியும்படிக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். இதனாலே தான் ஆண்டவர் தந்தையாம் கடவுள் என்ன செய்தார் என்று சொன்னால், யோசேப்புக்கு கனவில் தோன்றி அந்த இயேசு என்னும் பெயரிட வேண்டும், அவர்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மக்கள் மீட்படைய வேண்டும், மக்கள் பாவ மன்னிப்பை பெற வேண்டும் என்று சொல்லி அந்த காரியத்தை சற்று ஆழமாக யோசேப்போடு சொல்லி அந்த இயேசு என்னும் பெயரை வைத்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த இயேசுவின் பெயரின் மகிமையை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக இன்னொரு இறை வார்த்தையை நாம் தியானிப்போம். லூக்கா நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதினைஞ்சும் பதினாறும் உள்ள இறைவார்த்தைகள். இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டோர் திருமுழுக்கு பெறட்டும், மீட்பு பெறட்டும்.
நம்பிக்கையற்றோர் தண்டனை தீர்ப்பு பெறுவர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த இயேசுவின் பெயருக்கு ஒரு மகிமை இருக்கிறது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகின்றது. உலகமெங்கும் படைப்புக்கெல்லாம் சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அன்றைக்கே அப்போஸ்தலர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஆசீர்வாதமான இறைவார்த்தை இன்று வரைக்கும் இந்த உலகத்திலே செயலாற்றி கொண்டு இருக்கிறது என்பதை குறித்து நாம் சற்று புரிந்து கொள்ளும்படிக்காகத்தான் இந்த காரியம் சொல்லப்படுகிறது. இதோ இயேசுவின் பெயராலே நாம் மீட்பு பெற வேண்டும். இயேசுவின் பெயராலே ஒரு தூய வாழ்வை வாழ்வதற்கு தூய ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், திருமுழுக்கை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. உலகம் உலகத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் உலகம் வெவ்வேறு திசைகளிலே வெவ்வேறு கோணங்களிலே இருக்கின்றது. ஆனாலும் கூட உலகம் என்பது மனிதன் படைப்பை குறித்து மட்டுமே இந்த இடத்துல இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. உலகம் படைப்பு எல்லாமே நன்றாக இருக்கிறது. ஆனால் மனிதன் மனிதனை கடவுள் படைத்தார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்வதற்காகத்தான் இந்த இறைவார்த்தை பகுதி சற்று நமக்கு புரியும்படியாக கற்றுத்தருகிறது. படைப்புக்கெல்லாம் நம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் மனிதனை மட்டும்தான் அவர் படைத்தார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதோ ஆதி காலத்திலே ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கின பொழுது தன் உயிர் மூச்சை கொடுத்து அவர் மனிதனை படைத்தார் என்று சொல்லி, மண்ணினால் படைத்தார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் இந்த படைப்புக்கு ஏன் மனிதர்களாக நம்மை எல்லோருக்காகவும் இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, படைப்புக்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நம்மை மகிழ்ச்சிப்படுத்துகின்றது. அப்படியாக நாம் அந்த மகிழ்ச்சியிலே நாம் பங்கு வருவதற்கு அன்றைய நாட்களிலே என்ன நடந்தது என்று சொல்லி இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். யோவேல் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை. மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள், புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள், முதியோரை கூடிவரச் செய்யுங்கள், பிள்ளைகளையும் பால்குடியினரையும் குழந்தைகளையும் ஒன்று கூட்டுங்கள். மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும், மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதி நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் யோவேலின் வழியாக ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த யூத மக்களையும் இஸ்ரேல் மக்களையும் ஒன்று கூட்ட வேண்டும், அவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி சொல்லுகிறது. அது ஒரு தூய கூட்டமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தந்தையாம் கடவுள் யோவேலின் வழியாக அந்த காரியத்தை குறித்து சொன்னார். அந்த காரியம் எதற்காக?
என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மணமகள் என்றும் மணமகன் என்றும் ஏன் அதை சொல்லுகிறார் என்று சொன்னால், இஸ்ரேல் மக்களையும் யூத மக்களையும் குறித்துத்தான் அந்த இறைவார்த்தை சற்று புரியும்படிக்காக நமக்கு கற்றுத்தருகிறது. அவர்கள் அந்த தூய ஆவியை பெற்ற பிற்பாடு, அந்த தூய கூட்டத்திலே கலந்து கொண்டு அந்த தூய ஆவியை பெற்ற பிற்பாடு அவர்கள் வெளியேற வேண்டும் என்ற சொன்ன திட்டத்தை தான் இந்த இடத்திலே வெளிப்படையாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். அப்படியாக அன்றைய நாட்களிலே அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த நாட்களிலே என்ன நடந்தது என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும்படிக்காக இன்னும் ஒரு இறை வார்த்தையை நாம் வாசிப்போம். திருத்தூதர் பணிகள் இரண்டாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரை உள்ள இறைவார்த்தைகள். மேலும் நெருப்பு போன்ற பிளவுள்ள நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியால் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். அப்பொழுது வானத்தின் கீழுள்ள அனைத்து நாடுகளிலும் இருந்தும் வந்திருந்த இறைப்பற்றுள்ள யூத மக்களும் எருசலேமில் தங்கியிருந்தனர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த யூத மக்களும் இஸ்ரேல் மக்களும் உலகம் எங்கிருந்தும் எல்லா நாடுகளிலிருந்தும் வந்து அந்த ஆசீர்வாதத்தை அந்த தூய கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று விசுவாசத்தை நிலைப்படுத்தும்படிக்காக நமக்கு கற்றுத்தருகின்றது. அவர்கள் அன்றைய நாட்களில் அந்த தூய கூட்டத்திலே கலந்து கொண்ட மக்களாக எல்லா நாடுகளிலும் இருந்து வந்த மக்கள், உலகம் எங்கும் இருந்து வந்த மக்கள், அந்த இஸ்ரேல் மக்களும் யூத மக்களும் ஒன்று கூடினார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த தூய கூட்டம் கூட்டப்பட்ட பொழுது தூய ஆவி அவர்கள் அனைவரும் மேலும் இறங்கி வெவ்வேறு மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படியாக யோவேல் குறிப்பிட்ட அந்த காரியம் மணமகளும் மணமகனும் வெளியேற வேண்டும் என்று சொல்லி அந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. ஆனால் இன்னும் ஒரு இறைவார்த்தை பகுதி நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், நாம் அந்த இறைவார்த்தையை தியானிப்போம். திருத்தூதர் பணிகள் நாலாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது இறைவார்த்தை. நம்பிக்கை கொண்ட மக்கள் அனைவரும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தனர். அவர்கள் எவரும் தம் உடைமையை தம தம்முடையதாக கருதவில்லை. எல்லோரும் அவர்களுக்கு பொதுவாக இருந்தது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் என்ன திட்டம் வைத்திருந்தாரோ அதற்கு மாறாக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரே உள்ளமும் ஒரே மனமுமாக அந்த உலகெங்கும் இருந்து வந்த மக்கள் அந்த எருசலேம் நகரிலே தங்கும்படியாக ஒருமனப்பட்டு வாழப்போகிறோம் என்ற எண்ணத்தை கொண்டவர்களாக இந்த இடத்திலே இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. ஆனால் யோவேல் சொன்ன அந்த இறைவார்த்தை மணமகளும் மணமகளும் வெளியேற வேண்டும் என்று சொன்ன அந்த திட்டத்திற்கு எதிர்மாறாக இவர்கள் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாக ஒன்று சேர்ந்து எருசலேம் நகர்களை வாழ்வோம் என்று முடிவெடுத்தார்கள். ஆனால் தந்தையாம் கடவுள் என்ன செய்தார், இவர்களை என்ன செய்தார் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த இறைவார்த்தையினுடைய மகிமை நமக்கு வெளிப்படும். ஏன் அந்த மகிமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்னாவது இறைவார்த்தை. ஆதலால் ஆண்டவர் இரட்சணிய அதிகாரிகளை அவர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழச் செய்தார், அவர்கள் பகைவரை தூண்டிவிட்டார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பெயர் விளங்கும்படியாக, இயேசுவின் பெயர் விளங்கும்படிக்காக அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், உலகம் எங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தார். ஆனால் தந்தையின் பெயரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததனாலே இயேசுவின் பெயர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே தான் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இரட்சணிய அதிகாரிகளை அவர்களுக்கு ஏற்படுத்தினார். அதை ஒரே உள்ளமும் ஒரே மனமுமாய் இருந்த அந்த மக்களுக்கு எதிராக இந்த அதிகாரிகளை கிளர்ந்தெழச் செய்தார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இவ்வாறாக உலகமெங்கும் நற்செய்தி அறிவிக்கும்படியாக அவர்கள் செல்ல வேண்டிய அந்த திட்டத்தை இவர்கள் புறக்கணித்து ஒன்றாக வாழும்படிக்காக தீர்மானித்திருந்தார்கள். அதனாலே தான் அந்த காரியத்தை சற்று புரியும்படிக்காக நமக்கு சொல்லுகிறார். அந்த இரட்சணிய அதிகாரிகள் என்ன செய்தார்கள் என்று சொல்லி நாம் இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். திருத்தூதர் பணிகள் எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தை. எஸ்தவான் கொலை செய்வதற்கு இச்சவுலும் உடன்பட்டிருந்தார். அந்த நாளில் எருசலேமில் திருச்சபை பெரிதும் இன்னலுக்கு உள்ளாகியது. திருத்தூதர்களை தவிர மற்ற அனைவரும் யூதேயா, சமாரியா நாட்டுப்புறமெங்கும் சிதற சிதறடிக்கப்பட்டு போயினர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்று சொன்னால், அந்த ஒன்றாயிருந்து ஒரே உள்ளமுமாய் இருந்து அங்கேயே இருக்க வேண்டும் என்று சொன்ன அந்த காரியத்திலே ஒரு மாற்றத்தை தந்தையாம் கடவுள் செய்கிறார். அந்த இரட்சணிய அதிகாரிகளை ஏற்படுத்தி அன்றைய நாட்களிலே அன்றைக்கு திருச்சபை அநேக இன்னலுக்கு உள்ளானது. இப்படியாக உலகம் எங்கும் சென்று இயேசு கிறிஸ்துவின் பெயர் விளங்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் மேல் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும், மீட்படைய வேண்டும், பாவ மன்னிப்பை பெற வேண்டும் என்று சொல்லி அந்த இரட்சணிய அதிகாரிகளை ஏற்படுத்தினார். அவர்களோடு சேர்ந்து இந்த பவுலும் சேர்ந்து கொண்டதாக இந்த இடத்துல சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அந்த யோவேலின் வழியாக மணமகள் மணமகன் வெளியேறும் காரியம் எதற்கென்று சொன்னால், படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை அறிவித்து மக்கள் அனைத்தும் மீட்படைய வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. எந்த மனிதனாக இருந்தாலும் மீட்பு பெற வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டமாய் இருக்கிறது. அதனாலே தான் இந்த காரியம் ஆண்டவர் சற்று நம்மை மகிழ்ச்சிக்குள்ளாய் வழிநடத்துகிறார். இப்படியாக அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே அந்த பெரும் ஆசீர்வாதமான காரியம் நடைபெற்றதினாலே தான் நமக்கு இந்த உலகத்திற்கு அனைத்து மக்களுக்கும் மீட்பின் செய்தி உலகமெங்கும் அறிவித்து கொண்டே இருக்கப்படுகின்றது. இப்படியாக இரட்சணிய அதிகாரிகளை ஏற்படுத்தியதினாலே நமக்கு ஒரு விடுதலை உண்டானது. இயேசுவின் பெயர் விளங்க வேண்டும், தந்தையின் பெயராலே வந்தால் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி யோசேப்பின் வழியாக இயேசுவின் பெயரை ஆண்டவர் தந்தையாம் கடவுள் அவருக்கு சூட்டும்படியாக இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்படுத்தும்படியாக செய்தார். அதனாலே தான் முந்தின இறைவார்த்தையிலே நாம் தியானித்தோம், இயேசுவின் பெயரின்றி வேறொரு பெயரும் இவ்வுலகத்திலே கொடுக்கப்படவில்லை. இதோ மனித மீட்புக்காக இயேசுவின் பெயர் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடும் ஒவ்வொருவரும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு இந்த இலவச நற்செய்தியின் வழியாக நம்மை வழிநடத்தினார். இன்றைக்கும் நாம் அதிலே மகிழ்ச்சி அடைவோம். இவ்வண்ணமாக ஆண்டவர் தீர்மானித்த திட்டத்தை நிறைவேற்றும்படிக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்று சொல்லி நாம் முழுமையான ஒரு நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் இயேசுவின் பெயரிலே ஒரு மீட்பையும் ஒரு திருமுழுக்கையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனாலும் நாம் எப்படி திருமுழுக்கு பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் எந்த கூட்டத்திற்கு சென்றாலும் தூய ஆவியானவரை பெறுவதற்கு பெந்தெகோஸ்து சபையாக இருந்தாலும் சரி, திருச்சபையின் சபையாக இருந்தாலும் சரி, நாம் எந்த தூய கூட்டத்திற்கு சென்றாலும் நாம் தூய ஆவியை பெற்றுக்கொள்ளும்படிக்காக, ஒரு திருமுழுக்கை பெற்றுக்கொள்ளும்படிக்காக நாம் வாஞ்சியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த ஆதி அப்போஸ்தலர்கள் இறைவார்த்தையை கேட்டு அந்த தூய ஆவியை பெற்றுக்கொள்வதிலே ஆர்வமுள்ளவர்களாய் காணப்பட்டார்கள். அதே போல உலகு அனைத்திலும் இருந்து வந்த மக்கள் அந்த தூய ஆவியை பெற்றுக்கொள்ளும்படிக்காக அதிலே அவர்கள் மகிழ்ச்சி அடைந்ததை நாம் பார்க்கிறோம். இவ்வண்ணமாக நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் முழுமையான நம்பிக்கை வைத்து இந்த கிறிஸ்துமஸை மகிழ்ச்சியினால் நாம் கொண்டாடுவோம். இன்றைக்கும் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது அந்த அருமையான வேலையை ஆண்டவரே உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த இறைவார்த்தையின் வழியாக அநேகர் ஆசீர்வதிக்கும்படிக்காக ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரையும் நினைவு கூறும் தகப்பனே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த இறைவார்த்தை அநேகருக்கு மீட்பின் செய்தியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். உமது திட்டத்தை வெளிப்படுத்தின கிருபைக்காய், பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.